ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன வீடியோனா தங்கமயிலில் வந்து கோல்டு சேவிங் ஸ்கீம் தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வருஷம் நான் வந்து தங்கமயிலில் போட்டிருக்கேன். மொத்தம் மூணு ஸ்கீமில் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து டிஜி கோல்டு. அது வந்து என்னென்னா, நம்ம வீட்டில் எப்பப்போ அமௌண்ட் இருக்கோ நம்ம வீட்டில் உண்டியில் போட்டுப்போம். அதே சேம் என்ன பண்ணுறோன்னா ஆன்லைனில் கட்ட போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி அன்னைக்கு அன்னைக்கு ரேட்டில் டிஜி கோல்டு என்பதுனா நம்ம வீட்டில் உண்டியல் பணம் எப்படி சேர்த்து வைப்போம், அதே சேம் தாங்க வீட்டில் சேர்த்து வைப்போம். இது வந்து ஆன்லைனில் சேர்த்து வைப்போம். இல்லை அன்னைக்கு ரேட்டில் எவ்வளோ கோல்டு ப்ரைஸ் இருக்கோ அது சேம் ப்ரைஸ் என்னாகும் நம்ம அக்கௌண்ட்டில் ஆட் ஆகும். எக்ஸ்ட்ரா என்னன்னா பெனிஃபிட் ஏர்னிங் சொல்லி ஒரு தனியாக அமௌண்ட் தராங்க. ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ்க்கு வந்து ஃபைவ் பர்சன்ட் தராங்க. இப்போ நான் நூ சூப்பர் கோல்டு வெயிட் ஸ்கீம், மூணாவது வந்து சூப்பர் கோல்டு அமௌண்ட்டு, இதில் மூணுலையுமே நான் வந்து சேர்ந்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஜி கோல்டுனா எப்பப்போ அமௌண்ட் இருக்கோ அது நம்ம வீட்டில் உண்டியல் பணம் எப்படி சேர்த்து வைப்போம், அதே மாதிரி அதில் எப்பப்போ என் கையில் நூறுரூபா இருக்கோ அதில் ஆட் பண்ணிக்கலாம், ஐநூறுரூபா இருக்கோ அதில் ஆட் பண்ணிக்கலாம், எவ்வளோ அமௌண்ட்னாலும் போட்டுக்கலாம். மினிமம் வந்து நூறுரூபா. இது நான் வந்து டெய்லியுமே சேர்த்துருந்தேன். போன மாதம் சேர்த்தது மொத்தம் வந்து ஐநூற்றி அறுபத்தி நாலு கிராம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க கொடுத்தது வந்து zero point two eight grams வந்து எனக்கு பெனிஃபிட் ஏர்னிங்காக தனியாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து கோல்டு வெயிட் ஸ்கீமில் வந்து மாதம் மாதம் ஆயிரரூபா போட்டு வைக்கிறேன். அதே மாதிரி கோல்டு சேவிங் ஸ்கீமில் வந்து டூ தௌசண்ட் போட்டு வரேன் மாதம் மாதம். இந்த மூணு ஸ்கேம் தான், மூணு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப பிடிச்சது வந்து எனக்கு என்னென்னா டிஜி கோல்டு தான். அது டெய்லி எப்பப்போ நூறுரூவா இருக்கோ அது போட்டே வரலாம். இப்போ அது போட்ட வருஷம் ஒரு அரை கிராம் சேர்ந்துருச்சு. இல்லைன்னா மைனஸ் பாயிண்ட்னா அன்னைக்கு எடுக்கிற கோல்டு வெயிட்டுக்கு வந்து நம்ம செய்கூலி சேதாரம் எல்லாமே கொடுக்குற மாதிரி இருக்கும், ஜிஎஸ்டி எல்லாமே. மற்ற வந்து கோல்டு வெயிட் ஸ்கீமில் வந்து என்னென்னா சே சேதாரம் செய்கூலி எதுவுமே கிடையாது, ஜீரோ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்ம தர தேவையில்லை. அன்னைக்கு எடுக்கிற நகைக்கு வந்து ஜிஎஸ்டி மட்டும் கொடுத்தா போதும் இருக்க அமௌண்ட்டுக்கு. அதே மாதிரி அமௌண்ட்டுக்கும் அதே தான், செய்கூலி சேதாரம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜீரோ. அன்னைக்கு எடுக்கிறதுக்கு வந்து ஜிஎஸ்டி கொடுத்து நம்ம எடுத்து வந்துடலாம். டிஜி கோல்டில் அப்படி கிடையாது. நம்ம என்ன பண்ணுவோம், செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எல்லாமே புதுசாக நகை வாங்கினா என்ன பண்ணுவோம், நம்ம வந்து ஆன்லைனில் சேவ் பண்ணிட்டோம் வச்சுக்கோங்க, வீட்டுக்கே வந்து பாஸ்புக் கொடுத்துருவாங்க. எனக்கு வந்து வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க கொரியரில், சேஃபாக வந்துருச்சு. பார்த்தீங்களா, ரெண்டு பாஸ்புக் வந்திருக்கு. நம்ம போய் எங்கேயும் போய் அலையணும் அவசியம் இல்லை. நம்ம அட்ரஸ் கேட்பாங்க, அட்ரஸ் கொடுத்தா போதும், வீட்டுக்கே பாஸ்புக் என்ன எல்லாமே வந்துடும். நான் வந்து ஆன்லைனில் தான் ஃபஸ்ட்டு பதிவு பண்ணேன். மொபைல் நம்பர், ஜிமெயில், ஃபேன் ஏதாவது proof, Aadhaar card, PAN card ஏதாவது ஒரு ப்ரூஃப் இருந்தால் போதும். நான் ஃபேன் கார்டு கொடுத்தேன்.
இந்த வருஷம் தங்கமயில தங்கம் வாங்கலாம். Thank you friends.